Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் dmart போயிருந்தோம். அதாவது காட்டுப்பாக்கத்தில் உள்ள டிமார்ட்க்கு போயிருந்தோம். நானும் நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வந்து நான் வீடியோ எண்டில் போட்டிருக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஷூஸ், ஸ்லிப்பர்ஸ் அதெல்லாம் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அவாயன் ஸ்லிப்பரெல்லாம் நைன்ட்டி நைன் ருபீஸ். இந்த ஸ்லிப்பர் ஒன் ஃபார்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. ஷூஸ் வந்து டூ செவன்ட்டி நைன், இது ஒன் நைன்ட்டி நைன். அது போக ஃபைவ் ஃபார்ட்டி நைன் வரைக்கும் ஷூஸ் இருந்துச்சு. ரொம்ப ரீசனபிளான ரேட், நல்ல ஸ்லிப்பர்ஸே நல்ல விலையில இருந்துச்சு. வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தேடி பார்த்து வாங்கும் பொழுது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோஸ் வந்து எடுக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் நான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருந்தேன். இந்த ப்ளவுஸ் ஒன் நைன்ட்டி நைனுக்கு. ஆனால் இது சம்மரில் போட முடியுமா தெரியாது. கொஞ்சம் மெட்டீரியல் வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஆனால் காட்டன் டிஷர்ட்ஸ், காட்டன் குர்த்திஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பட்டியாலா பேண்ட், அது போக எலிஃபண்ட் பேண்ட், அந்த மற்றது வந்து அந்த சும்மா நார்மலாக நம்ம டெனிம் வாங்குறதுக்கு பதில் பேண்ட் அதெல்லாம் கூட இங்கே நிறைய இருந்துச்சு. ப்ளவுசஸ் எல்லாம் பரவாயில்ல. Seventy nine, ninety nine, one ninety nine அப்படி தான் எல்லா இடத்துலையுமே ஒட்டியிருந்தாங்க. பார்க்கும் பொழுதே ரொம்ப சேல் மாதிரி நிறைய தேடி தேடி ஆனால் எடுக்கணும். தேடி தேடி எடுக்கும் பொழுது நிறைய நல்லது இருக்குது. நம்ம மேலால் பார்க்கும் பொழுது எல்லாம் பார்த்து பார்த்துட்டு போட்டு போயிருப்பாங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்தோம்னா ரீசனபிளாக இருக்கும். நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ். சிலவங்க வந்து கிட்ஸ், லேடிஸ் கூட இந்த மாதிரி வீட்டுக்கு ஷார்ட்ஸ் மாதிரி போடுறவங்களுக்கு இந்த blouse one ninety nine rupees. அந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறவங்களுக்கு ரொம்ப லாபம். இந்த குர்த்தி ஒன் எயிட்டி நைன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் மெட்டீரியல் வந்து விலைக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல, ஸ்கூலுக்கு ஒரு நாலஞ்சு தரம் போடலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இது இந்த பேண்ட்டெல்லாம் வந்து ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நான் வேர்த்துன்னு தான் சொல்லுவேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கீழே இருக்க அந்த பேண்ட்டும் வந்து கூட பார்த்தீங்கன்னா one ninety nine, two ninety nine, three ninety நைனுக்கு இருந்துச்சு. ரொம்ப பரவாயில்லன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், இந்த பேண்ட் வந்து ஒன் நைன்ட்டி நைனுக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். மகள் வந்து ரெண்டு வாங்கியிருந்தாங்க. இது வாங்கலை, அவங்க வேறு ஒரு டிசைன் வாங்கியிருந்தாங்க. இது பார்த்தாங்க, ஆனால் ஏன்னு தெரியலை, எடுக்கலை. அது போக இந்த ஃப்ராக் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு பரவாயில்ல. முன்னாடி ஸ்மோக்கிங்ஸ் எல்லாம் வச்சு நம்ம மிஷினில் தைக்க நல்லா நீட்டாக இருந்துச்சு. நம்ம இது இந்த மாதிரி ஸ்மோக்கிங்ஸ் எல்லாம் வச்சது நல்ல பர அந்த வேலைக்கு பரவாயில்ல. இந்த ஸ்கர்ட் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன். இது நல்லா ஃப்ளாடாக இருந்துச்சு. இதுவும் நல்லா அழகாக இருந்துச்சு. அயன் பண்ணக்கூட தேவையில்ல, டக்குன்னு குயிக்காக எடுத்து போட்டுட்டு போயிடலாம். இந்த பேண்ட்டெல்லாம் ஒன் நைன்ட்டி நைனுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப சீப்புன்னு நான் நினைக்கிறேன். இது two ninety nine. Material wise பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கூடையாக இருந்ததுனால டூ நைன்ட்டி நைன்னு போட்டிருந்தாங்க. இப்போ அது போக இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் வந்து கிட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருந்துச்சு. ஷார்ட்ஸு, கிட்ஸுக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. சாக்ஸ் வச்சுருந்தாங்க. பேண்ட்டெல்லாம் இருந்துச்சு. ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் சீப்பாக இருந்துச்சு. நம்ம வந்து இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் ஒன் ஃபார்ட்டி நைன். நான் ஜென்ஸ் செக்ஷனுக்கு போகல. ஜென்ஸ் செக்ஷன்லேயும் ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்து நிறைய டிஷர்ட்ஸ் வகையெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் அதை உள்ளார போயிட்டு நான் வீடியோஸ் எடுக்கலை. ஆனால் நீங்கள் போய் பார்த்து எடுத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக எடுக்கலாம். நைட்டிஸ் எல்லாம் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்து இரு இருக்குது. இது வந்து பாருங்கள், இந்த நைட்டியெல்லாம் ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்து தான் இருந்துச்சு. இது வந்து எயிட் நைன்ட்டி நைன்னு போட்டிருந்தாங்க. இது எனக்கு என்னமோ எக்ஸ்பென்சிவ் மாதிரி இருந்துச்சு. கீழே பெரிய பாட்டமும் மேலே ஷர்ட் மாதிரி நைட் ட்ரெஸ் மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு அவ்வளோ மனசுக்கு பிடிக்கல. ஆனால் அதை நான் எயிட் நைன்ட்டி நைன் விலை கூட மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இது இப்போ ஆனால் இது நல்லா இருந்துச்சு, ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்லா அழகாக இருந்துச்சு. ஆனால் இது இந்த டிஷர்ட் மெட்டீரியலோடது ஃபோர் நைன்ட்டி நைன்னு போட்டிருந்தாங்க. இது ரெண்டு மட்டும்தான் எனக்கு எக்ஸ்பென்சிவ் மாதிரி தோணுச்சு. ஆனால் காட்டன் நைட்டிஸ்லாம் ஒன் நைன்ட்டி நைன்லேயே இருந்து இருக்குது. பாருங்கள், ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து இருந்துச்சு. நல்ல நல்ல டிசைன்ஸ் இருந்துச்சு. நானாக எடுக்கலை. கிட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் நல்ல விலையில இருந்துச்சு. நல்ல மெட்டீரியல்ஸ், நல்ல டிசைன்ஸ்லேயே நைட்டி இருக்குது. நீங்கள் நைட்டி வேணால் கூட போய் பார்த்து எடுக்கலாம். நல்ல போய் பார்த்து எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு ஐடியாஸ் வரும். டூ ஃபார்ட்டி நைன் தான் இந்த நைட்டி. நல்ல மெட்டீரியல், ஆனால் காட்டன் மெட்டீரியல் சம்மருக்கு போடுற மாதிரி இருந்துச்சு. நல்ல பே இந்த பேண்ட் வந்து one forty nine, three fourth pant one forty nine ருபீஸ்க்கு இது சீப்புன்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போயிட்டு ஒவ்வொன்றா நாங்கள் பார்த்து பார்த்து எடுக்கும் பொழுது நிறைய நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சு. ஆனால் ரொம்பவே தேடி தேடி எடுத்தோம்னா நமக்கு சீப்பாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடியோஸ் தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து நான் எடுத்தேன். ஏன்னா ரொம்ப நான் டீப்பாக எடுக்க முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா யாருமே வீடியோஸ் எல்லாம் எடுக்கலை, எடுக்கலாமோ தெரியலை அப்படிங்கிறதுனால நான் வீடியோஸ் எடுக்கலை. எப்பயுமே டிமார்ட்டில் வந்து இந்த இது வந்து டூ நைன்ட்டி நைன் ருபீஸ். இதுவும் பரவாயில்ல. நம்ம டெனிம்க்கு பதில் இந்த மாதிரிலாம் குயிக்காக எடுத்து போட்டுக்கிறதா இருக்கும். டூ நைன்ட்டி நைனுக்கு இது பரவாயில்ல. இப்போ நாங்கள் கீழ் செக்ஷனுக்கு வந்துட்டோம், ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு, சாரி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸுமே நல்லா வச்சுருந்தாங்க, க்ரோசரி ஐட்டம்ஸ். இப்படி தான் லிஃப்ட்டில் போயிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டு எல்லா திங்ஸும் பர்ச்சேஸ் பண்ணோம். அங்கே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், கிளாஸ் கண்டெய்னர்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸ்கூல் பேக்ஸ் எல்லாமே டிமார்ட்டில் எல்லாமே இருக்குது. அம்ப்ரெல்லா எல்லாம் இருந்துச்சு. இப்போ பிஸ்கட்ஸ் எல்லாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, சாக்லேட் எல்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டா மாவுலேருந்து எல்லாமே வெளியில் விட சீப்பாக இருக்கும். நாட்டு சர்க்கரையிலேருந்து எல்லாமே சீப்பாக இருக்கும். ஸோ அதனால் நான் எப்பயுமே டிமார்ட்டில் தான் போய் எல்லாமே வாங்குவேன். முந்திரி, திராட்சை எல்லாமே டிமார்ட்டில் சீப். பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நான் வாங்குவோன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்குவோன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால. இந்த ஷூ தான் நான் எனக்கு வாங்கியிருந்தேன். இது டூ செவன்ட்டி நைன் ருபீஸ். மகளுக்கு இந்த ஷூ வாங்கியிருந்தேன் three forty nine rupees. Slipper பார்த்தீங்கன்னா வெறும் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். நல்லா கலர்ஃபுல்லாக நிறைய வச்சுருந்தாங்க. அவளுக்கு ஒரு ஸ்லிப்பர் ஒன்று வாங்கணும்னு சொல்லி அது நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு. ஷூ தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டி நைனுக்கு வாங்கியிருந்தேன். உள்ளுக்கு நல்லா காட்டன் மிக்ஸ் மாதிரி இருந்துச்சு. அது போக கொஞ்சம் டவல்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் டோர் மேட் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் ஹாலில் போடுறதுக்காக வாங்கியிருந்தேன். ஒன் டுவெண்ட்டி நைனுக்கு இது ரொம்பவே டிசைனும் அழகாக இருந்துச்சு. வேர்த்துன்னு நான் இதை பார்த்ததுமே எடுத்துட்டேன். ஏன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஒன் டுவெண்ட்டி நைனுக்கு பரவாயில்ல அப்படின்னு வாங்கியிருந்தேன். இந்த டவலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டவல் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான். நான் சும்மா தண்ணி கையில் நனைச்சிட்டு தொடச்சி பார்த்தேன், நல்லா தண்ணி இழுத்துச்சு. ஸோ நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தலையெல்லாம் துடைக்கிறதுக்கு இந்த டவல் வந்து வர்த். அதே சமயம் நம்ம எங்கேயும் கோயில் அங்கேயெல்லாம் போகிறதுனா கூட இந்த இந்த மாதிரி டவலை கொண்டு போனால் வெயிட்டாகவும் இருக்காது. இந்த டவல் கூட நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். பாருங்கள், இது நைன்ட்டி நைன் ருபீஸ். அந்த ப்ளூ கலர் வந்து காட்டன் மிக்ஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இது மட்டும்தான் ப்ரைஸ் கூட, மற்றெல்லாம் நைன்ட்டி நைன்கே இருந்துச்சு. இது ஹஸ்பண்ட்காக நான் வாங்கியிருந்தேன். இப்போ இந்த டவல்லாம் நாங்கள் எங்களோட யூஸ்க்கு வாங்கியிருந்தோம். ஹாலில் வந்து டோர் மேட் போட்டோன்னு இப்படி தான் இருந்துச்சு. இது வந்து கிச்சன் டவல் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இது எந்த நேரமும் நான் கிச்சனில் ஏதாவது கை துடைக்க தேடுவேன், இதை வாங்கி போட்டுட்டோம்னா ஈஸி அப்படின்னு சொல்லி இது ஒன்று வாங்கியிருந்தேன். அது போக ஃபார்ட்டி நைனுக்கு இது சீப்புன்னு தான் நான் சொல்லுவேன். மற்றது வந்து பேண்ட் வாங்கியிருந்தோம் மகளுக்கு. அது வந்து two ninety nine, one ninety நைன்க்கெல்லாம் இருந்துச்சு. அவள் டூ நைன்ட்டி நைனை தான் எடுத்திருந்தா. சரி ஓகே அப்படின்னு நான் வீட்டில் வந்து பார்த்துட்டு தான் யோசித்தேன். நான் ஒன் நைன்ட்டி நைன்னு நினச்சிட்டு எடுத்துட்டோம், டூ நைன்ட்டி நைன் போட்டிருந்துச்சு. பாருங்கள், இதுவும் நல்ல நல்ல ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கு பிறகு நான் எனக்கு வந்து ஒரு பர்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். இதில் வந்து நம்ம ஃபோன் வைக்க முடியாது, ஆனால் நம்ம பேங்க் கார்டும் காசும் வச்சுக்கலாம். இதுவும் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு பரவாயில்ல. அடுத்தது நான் வந்து பெட்ரூம்க்கு ஒரு இந்த மாதிரி மேட் ஒன்று வாங்கியிருந்தேன். இது ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். ஏன்னா பிள்ளைங்கள் வந்து டக்குன்னு கட்டிலில் ஏறிடுவாங்க. இது வாங்கி போட்டிருந்தா இதில் காலை தொடச்சிட்டு ஏறினா கட்டில் வந்து டஸ்ட் ஆகாது அப்படின்ட்டு இதை வாங்கியிருந்தேன். இது வெறும் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு தான். Thank you friends, thanks for வாட்சிங்.